வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
தனுசு லக்னம் வரைக்கும் வந்துட்டோம்.
வந்துட்டோம்,
தனுசு லக்னத்துக்கு நம்ம சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
ஆமாம், எந்த ராசின்னு
எந்த மாதத்தில் பார்க்கணுன்னு
இன்னும் மறுபடியும் வேணால் சொல்லிடுமா?
சொல்லிடுங்க.
ஆமாம், தனுசு லக்னம் பிறந்தவங்க வந்து ஆனி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாமே தனுசு ராசி சேர்ந்தவங்களாக இருப்பாங்க.
அவங்க இந்த லக்கணத்தை ஃபாலோ பண்ணலாம்.
இந்த லக்னத்தை, தனுசு லக்னத்தை ஃபாலோ பண்ணாங்கன்னா நம்ம சொல்கிறது அவங்களுக்கு சரியாக இருக்கும். வேறு ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய இதில் வந்து நீங்கள் ஆனி மாதத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் பொருந்தும், மற்றவங்களுக்கு பொருந்தாது.
தனுசு ராசி பலனும் கரெக்டாக இருக்கும்.
சரி, ஓகே, மகரத்துக்கு போயிடலாங்களா?
மகரத்துக்கு போயிடுவோம். அதுக்கு முன்னாடி என்ன தான் வழக்கம் போல் ஒரு முக்கியமான கேள்விகள் வச்சுருந்தேன்.
செவ்வாய் தோசைங்களா?
இந்த செவ்வாய் தோஷம்
ஓகே, செவ்வாய் தோஷம் பழைய நூல்கள்னு நம்ம பேசுவோம். ஏன்னா இது வந்து செவ்வாய் தோஷங்கிறது 95% யாருக்கும்
இருக்காது.
இருக்காது.
அட என்னங்க இது தாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது இப்போ.
அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த பஞ்சாங்கத்தில் போகிறத எடுத்துக்கிட்டு அப்படியே ஒப்பிக்கிற ஜோதிடராக இருந்தாங்கன்னா இதிலே நிற்பாங்க. என்னென்னா பரிகாரங்கிற நோக்கத்தோடையே பேசி பழக்கப்பட்டாங்கன்னா அவங்க அதுலேருந்து வரமாட்டாங்க. அது எதுவாக இருந்தாலும் இந்த அதனால் செவ்வாய் 2, 4, 8, 12 இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்தால் தோஷங்கிறது பொதுவாக சொல்லப்படுறது. அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னாக்க இது யாருக்கு சொல்லணும்னா முதல்ல பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர ஆண்களுக்கு சொல்லவே கூடாது. ஆண்களுக்கு சொல்லவே கூடாது. அப்போ பெண்களுக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 4ஆம் இடங்கிறது அதில் சொல்லியிருப்பாங்க. 2, 4, 7, 8, 12 இதெல்லாம் வந்து தோஷம்னு அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. 2ஆம் இடங்கிறது வாக்குசானம், அதிகார வாக்கு உடையவங்களாக இருப்பாங்க. ஆண் அதிகாரமாக இருக்கிறது நல்லது, 2ஆம் இடத்துல இருக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி 4ஆம் இடங்கிறது செவ்வாய் இருக்கிறது பூமிகாரகன். பிறக்கும் போதே வீடு நில வாகன யோகத்தோடு பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதையும் தோஷம்னு சொல்லக்கூடாது. 7ஆம் இடம் வரக்கூடிய கணவரையோ அல்லது மனைவியோ குறிக்கக்கூடிய இடம். இதில் வந்து அது அடக்குமுறையை கையாளக்கூடிய கணவராக இருப்பார் அல்லது மனைவியாக இருப்பாங்க. கணவராக இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நம்மளுடைய இதில் நம்மளுடைய கலாச்சாரப்படி
இப்போ மனைவியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை,
இப்போ அவ்வளோதானே, நான் கட்டு போட்டு போயிடுறேன்.
எல்லாம் ஒன்றாயிடுச்சல்ல.
அதுக்கு தகுந்த நபராக இருக்கணும்.
ஆமாம், எல்லாம் ஒன்று தான்.
இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆணும் பெண்ணும் சமம் தானே.
ஆமாம். அதற்கு பிறகு 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத கண்டங்களை குறிக்கக்கூடிய இடம், அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம். ரெண்டு, அது அதிர்ஷ்டமாக துரதிர்ஷ்டமாகிறது அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தா தெரியும். 12ஆம் இடங்கிறது விரயசானம்.
12ஆம் இடங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய்ங்கிறவர் கணவரை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஆகையினால இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த செவ்வாய் தோஷங்கிறது பெண்களுக்கு தான் எடுத்துகிட்டு பார்க்கணுமே தவிர இதை ஆண்களுக்கு முதல்ல எடுத்துக்கக்கூடாது.
அது வேறு சொல்கிறேன், செவ்வாய் தோஷம் தான், செவ்வாய் தோஷம் தான் ஆளை தான் கட்டணும்னு.
அப்படியெல்லாம் இல்லை ஜி, ஜோதிடத்தில் சொல்லலை.
ஐயோ, இது ரொம்ப பெரிய விஷயம் சார். இது என்னது
ஆமாம், நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. அதாவது தேவகோலம்ங்கிற நூலில், ஜோதிட நூலில் அதுதான் மிக முக்கியமாக ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து பெண்களுக்கு 28 வயசுக்கு மேலே எந்த விதமான தோஷமும் கிடையாது கிடையாது.
கிடையாது. ஓ,
அதே மாதிரி ஆண்களுக்கு 31 வயசுக்கு மேலே தோஷம் கிடையாது.
அப்போ ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம், ஆமாம், இது மெச்சூரிட்டி வர்றது தான். இப்போது உங்களுக்கு இப்போ ஒரு 12 வயசு 13 வயசில் முந்தியெல்லாம் கல்யாணம் பண்ணாங்க. மேரேஜ் இது ருது அட்டன் பண்ண உடனே மேரேஜ் தடை பண்ணியாச்சு இல்லைங்களா?
அதாவது இப்போ குழந்தை திருமணம்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டோம்.
இப்போ ஒரு ஆமாம், இப்போ மெச்சூர்டு.
இப்போ தான் ஒரு வயசு எடுத்துன்னு வந்துட்டோம்.
அப்போ என்னென்னா ஒரு மூர்க்கமாக இருந்தாங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷத்தை நீங்கள் பொறுமையாக தள்ளுறது காலத்தை. இப்போ 28 வயசுங்கும்போது அவங்களுக்கு ஒரு பக்குவம் வந்துடும். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறலாம் ஒரு பக்குவப்பட்டுருவாங்க. ஆகையினால அது தோஷம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது. 28 வயசுக்கு மேலே பெண்களுக்கு தோஷம் கிடையாது, 31 வயசுக்கு மேலே ஆண்களுக்கு தோஷம் கிடையாது.
பரவாயில்ல, அவங்களுக்கு முன்னாடியே பக்குவம் வந்தது, நமக்கு தான் லேட்டாக வருது பக்குவம்.
இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் வந்து எல்லா ஜோதிடருக்கும் தெரியும். அவங்க படித்தாங்கன்னாவே தெரியும். படிக்காமலே அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொன்னாங்கன்னாக்கா அது ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா இப்போ தோஷத்து அந்த பரிகாரங்கிறது எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா, பரிகாரம் சொல்லி பழக்கப்பட்டவங்களுக்கு வேறு வழியே இல்லை, ஜோதிட ஆராய்ச்சியே இருக்காது. ஏன்னா நீங்கள் நம்ம பார்க்குறோம், இவங்க வந்து செவ்வாய் தோஷம் உள்ளவங்க தான், ஆனால் ரொம்ப அருமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, செவ்வாய் தோஷமே இல்லை, அவங்க பிரிகிறாங்க அப்படின்னா காரணம் வேறங்க. இது செவ்வாய் தோஷம் காரணமாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் 95% அவங்களுக்கு தோஷம் இருக்காது, அவ்வளோதான். வேறு போயிடலாம், மகரத்துக்கு போயிடுவோம்.
போயிடலாம் சார், மகரம் போயிடலாம்.
மகரம் சனியினுடைய ஆட்சி வீடு.
இவங்களுக்கு எந்த மாதம் மகரம்?
மகரத்துக்கு ஆடி
ஆடி மாதம் பிறந்தவங்க எல்லாரும் இந்த மகர ராசியோட மகர லக்னத்தோட பலன் நம்ம பார்த்துக்கலாம்.
மகர ராசி பார்த்துக்கலாம். அதே மாதிரி மற்ற ஜோதிடர்கள் சொல்லக்கூடியதையும் ஆடி மாதத்தில் நீங்கள் பிறந்தவங்களாக இருந்தால் இந்த மகர ராசிக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். மகரம் லக்னம் வந்து சனியினுடைய ஆட்சி வீடுங்க. ரொம்ப பரபரப்பானவங்க, ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவங்க, தனக்கு தெரிஞ்ச நீதியை வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக சொல்லிடக்கூடியவங்க. அட்வைஸ், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிரியமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க அப்படி நடக்கிறாங்களான்னு கேட்க முடியாது. அதனால் அவங்கள்ட்ட கேட்டிங்கனாக்கா ரொம்ப பிரமாதமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. இது நாள் வரைக்கும் இந்த சனி பகவான் அவங்களுடைய லக்னாதிபதி 2ஆம் இடத்துலேருந்து அவங்களுக்கு பல விதமான நன்மைகளை செஞ்சிருப்பார். 3ஆம் இடத்துக்கு போகிறார் அவர். 3ஆம் இடங்கிறது மறைவு சாணம். இப்போ மகர லக்கணத்துக்கு இவர்கள் இடம் வந்து இடம் பயிற்சி ஆகக்கூடிய சூழ்நிலைக்கு சில பேர் இருப்பாங்க. சொந்த இடத்துக்கு போகிறதுக்கான சுச்சுவேஷன் இவங்களுக்கு ஏற்படும்.
இது எப்படி பாருங்கள், உன் பையன் மகர லக்னம் தான் வந்துட்டான் பாருங்க, அங்கேருந்து குடும்பத்தோட்டில் வந்துட்டான்.
இடம் மாறிட்டாரா? அவன் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே மாறிட்டாங்க. இப்போ என்ன வீட்லேயே அப்படி தான் மாறினாங்க. பையனை வந்து இடம் பயிற்சி ஆகிடுது,
இப்போ கல்யாண வயசுல இருக்கிற பொண்ணாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வேறு வீட்டுக்கு போகிறா.
வேறு வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அதுதான். அப்போ இது ஒரு இடப்பெயர்ச்சியை குறிப்பிடக்கூடிய இடமாக இருக்குது. வெளிநாடுகள் செல்லக்கூடியவங்களும் போகலாம். அது வெளிநாட்டு போய் மறைஞ்சு நின்று வாழ்கிறதுங்கிற மாதிரின்னு வச்சுங்களேன். ஏற்கனவே ரொம்ப பளிச்சுன்னு இந்த இடத்துலேருந்து மாறிட்டார் அவர். மாறி வேறு இடத்துக்கு அவர் புதிய ஆளாக போகிறார்.
லைட்டாக ஒதுங்கிட்டார் உள்ள.
ஆமாம், புதிய ஆளாக போகிறார், அப்படி எடுத்துக்கலாம். படிப்பு சொல்ல வேண்டியதே இல்லை. இவங்க வாழ்நாள் முழுக்க எதையாவது படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆள், எதையாவது கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் முழு கவனத்தையும் செலுத்துவாங்க. அவங்களுடைய சொந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவங்களோட வேலையில் தெரியாது. இதுதான் அவங்கள்ட்ட மகரத்துக்கிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ். டான்ஸுனால் டான்ஸு தான். காலில் ரத்தம் வருது, கையில் ரத்தம் வருதுன்னா கூட இதை பற்றியெல்லாம் கண்டுக்காமல் ஆட வேண்டியது ஆடி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி வேலையிலையும் வந்து எந்த வேலையை செய்கிறாங்களோ அந்த வேலையிலையும் முழு கவனத்தையும் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன பிரச்சனைனாலும் மாற மாட்டாங்க.
டைமிங்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதான் நான் பார்த்துட்டே இருக்கனே.
அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆமாம், கலைகள் மேலே அவ்வளோ ஈடுபாடாக இருக்கக்கூடியவங்க. ரொம்ப சிறப்பான லக்னம். நீதிபதிகள்லாம் பெரிய பெரிய நீதிபதிகள்லாம், அதாவது தீர்ப்பு சொல்கிறதுனா இவங்கள மாதிரி சொல்ல முடியாது, பயம் இருக்காது. நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு உண்மை இதுதான்.
உண்மை இதுதான்.
சொல்ல வேண்டிய நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி பளிச்சுன்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரிய பெரிய மியூசிக்கில் நிறைய மேதைகள் இருக்காங்க மகரத்தில் பிறந்தவங்க. அந்த மாதிரியான ஒரு ரொம்ப கலைகளுக்கான ஒரு லக்னம்னு சொல்கிறது தான். அப்போ இவங்க வந்து இப்போ இந்த கும்பத்துலேருந்து சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பகை வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி, இன்னொருத்தவங்களுடைய இடத்துக்குள்ளே நுழையிற மாதிரி, அதை பற்றியெல்லாம் I don't கேர்னு தான் அவங்க இருப்பாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றங்களுக்குரிய இடத்துக்கு அவர் போகிறாரு. இங்கே ஹெல்த் இல்லை, இந்த மறைமுகமான எதிரிகளுடைய தொல்லையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிறது. வேறு என்ன, இளைய சகோதரம் இருந்தால் இவங்களை விட இளைய சகோதரம் கொஞ்சம் வலிமை அடைவாங்க. இளைய சகோதரத்தின் கூட கொஞ்சம் பிணக்கு ஏற்படும், இது இருக்கும். தொழிலை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழிலெலாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்தை பார்க்குறாரு அவர். அங்கே போயிட்டாலும் ஆசைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய இடத்த 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமண கால வீட்டை பார்க்குறாரு, அதோட முக்கியமானது.
திருமணம் ஆயிரும் இப்போ.
திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம், தடைப்பட்டு இருந்தவங்களாம் திருமணம் நடந்துடும், அது பார்க்குறாரு. அப்புறம் 9ஆம் இடத்தைன்னு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, மீனத்திலேருந்து பார்க்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு 50% ப்ளஸ்ஸு 50% வந்து மைனஸ், இப்படி வச்சுக்கலாம்.
நியூட்ரல் வச்சுக்கலாம். ரெண்டும் அப்படி இருக்குது. பெருசாக ஒன்றும் பாதிக்க மாட்டாங்க மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும்.
கல்யாணம் ஆகி புது வீட்டுக்கு போனாலே அவங்க அது ஒரு பாதிப்பு தானே சார் அவங்களுக்கு.
ஆமாம், இல்லை மற்றவங்க மாதிரி உங்களுக்கு இவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிற ஆள். எதிர்பார்ப்பு இருக்கிற ஆளுகளுக்கு ரொம்ப மைனஸ் ஆகிடும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கரண்ட் லைஃப் மட்டும்தான். இன்றைக்கி என்ன அவ்வளோதான், இன்றைக்கி நல்லா இருக்குமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, நிம்மதியாக படுத்துக்கிடுவோம், நாளைக்கு அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்படி தான் இருப்பாங்க. கரண்ட்டில் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பெருசாக வந்து இது பாதிக்காது, துன்பத்தையும் தராது. வேறு என்ன கேட்கணும் ஜி?
அவ்வளோதான் சார். இப்போ திருமணம் கண்டிப்பாக ஆகிடும், குழந்தை ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், திருமணம் நடைபெறாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறும்.
உடல்நிலை,
அது உடல்நிலை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வீடு வாகனங்கள் அவங்களுக்கு.
வீடு வாகனங்கள் அடுத்த பேச்சில் வாங்குவாங்க, வாங்காதவங்க வாங்குவாங்க.
அப்போ இந்த பேச்சு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாமல் பாதகம் இல்லாமல் நடுநிலைமையாக இருக்கும்.
நடுநிலைமையாக இருக்கும். சொந்த பிரச்சனை தானே தவிர வெளி பிரச்சனைகள் கிடையாது.
இவங்களுக்கு அறிவுரைகள்
அவங்களே ஒரு அறிவுரையாளர்கள் தானே. அவசரப்பட்டு செய்யாதீங்க.
பதட்டப்படாதீங்க.
காரியங்களில் வந்து ரொம்ப வேகம் இருக்கும், அவசரம் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. பட்டிங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஓகே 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 sir,
ஏன்னா வேகம்தான் அவங்களுடைய மூலதனமே. கண்ணை கட்டிக்கிட்டு சுற்றுற மாதிரி அவங்க கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா அந்த மறைமுக எதிரிகள்லாம் தென்படக்கூடிய காலமாக இருக்குது உங்களுக்கு.
உஷாராக இருங்க.
ஆமாம், கொஞ்சம் உஷாராக இருங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வேலையிலேயே முழு கவனமாக இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி வந்து ஒர்க் பண்ண முடியாது. நேரங்காலம் பார்க்காம ரொம்ப எளிமையாக வாழக்கூடியவங்க. ரொம்ப ஆடம்பரமெல்லாம் இருக்க மாட்டாங்க, எளிமையாக இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு ஒன்றும் அட்வைஸ் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே அட்வைசர் தான், அப்படி எடுத்துக்கலாம். ஓகே ஜி, வேறு என்ன கேட்கணும்?
அவ்வளோதான் சார்.
ஓகே ஜி, கும்பத்துக்கு போயிடலாம்.
அடுத்து நம்ம கும்பத்துக்கு போயிடுவோம்.
அதுவும் சனியனுடைய வீடு தான்.
கும்பத்துக்கு போகிறதுக்கு முன்னாடினா இந்த செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டீங்க எனக்கு தெளிவாக.
ஆ ஆ சரி,
இது நானாக கேட்குறது தான்.
ஓகே.
இந்த தோஷம் பற்றி பேசும்போது ராகு கேது தோஷமும் இருக்குது
இதுவும் அதே கதை தான்.
அப்படின்றாங்களே, அதுக்கு உண்டான அப்படி இதே மாதிரி தானா, இல்லை அதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கா?